ஹாய், இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கலுங்க. மொதல் நாள் பொங்கலை விட மாட்டு பொங்கலுக்கு தான் இங்கே ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க மாங்குளத்தில். தம்பிக்கும் காலையிலேயே குளிப்பாட்டி தம்பிக்கு பட்டு வேட்டி சட்டையெல்லாம் கட்டி அவனை சாமி கும்பிட கூட்டிகிட்டு வந்துட்டோம். மொதல் பிள்ளையார்லேருந்து ஆரம்பிப்போம்னு பிள்ளையார் கோயிலெலாம் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் மந்த கோவில்லாம் போய் சாமி கும்பிட்டோம். மந்த கோவிலில் சாமி கும்பிட்டதெல்லாம் எடுக்க முடியல, செம்ம கூட்டம். பாருங்கள், மந்த கோயிலில் எல்லாத்துலேயும் சாமி கும்பிட்டுட்டு தம்பி வேட்டியை பிடிக்கவே முடியலை தம்பினால். எப்படா அவளை கழட்டி விடுவோம்னு நடந்துக்கிட்டு தெரிஞ்சான்.
சிண்டு, இங்க பாரு, சாமி கும்பிடு.
அவ்வளோ அழகாக இருந்தான் தம்பி இந்த வேட்டி சட்டையில்.
சாமி கும்பிடு. அங்கிட்டு திரும்பி சாமி கும்பிடு.
நாங்களே ரொம்ப கண்ணு வச்சுட்டேன். பாருங்கள், அவனும் எவ்வளோ அழகாக சாமி கும்பிட்றான்னு. மந்தையில் ஒரே கூட்டம். பாருங்கள் தம்பி எப்படி சாமி கும்பிட்றான்னு.
இங்க பாரு, மாடு மாடு மாடு.
இங்கே வந்து பொங்கலை விட மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த மந்த கருப்பு சாமி கோவிலில் மாடெல்லாம் குளிப்பாட்டி கொண்டு வந்து பொட்டெல்லாம் வச்சு அதுக்கு ஒரு பூஜையே நடத்தி அப்புறம் ஒவ்வொரு மாடாக மஞ்சுரட்டு மாதிரி விடுவாங்க. பாருங்கள், இப்போ கூட்டம் கம்மி தான். எல்லாரும் பழனி யாத்திரைக்கு போயிருக்காங்க. ஸோ அதனால் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. அவங்களும் இதை ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப அதிக கூட்டமாக இருக்கும். எல்லாருமே பழனிக்கு போயிருக்காங்க. 4 நாள் லீவுலேயே பழனிக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு பாதி பேரெல்லாம் பழனி போயிட்டாங்க. லேடிஸ்லாம் நிறைய பேர் கடைகளில் உட்காந்துருந்தாங்க, மாடிகளில் உட்காந்துருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மாட்டு பொங்கல்னால் ரொம்ப சூப்பராக இருக்கும் மாங்குளத்தில். பாருங்கள் எவ்வளோ லேடிஸ்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேகமாக அதுக்காக காலையில் 10 மணிக்குள்ளெல்லாம் நடந்துடும். அதனால் வந்து உட்காந்துருந்தாங்க. இந்த கருப்பணசாமி தாங்க இந்த ஊரையே காக்கிற சாமி. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் அந்த சாமி. நான் லாஸ்ட்டு வீடியோ எண்டில் வந்து இந்த ஃபோட்டோவை வந்து ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். கருப்பு சாமியை பார்க்கும்போதே நமக்கு மெய் சிலுக்கும், அந்த அளவுக்கு இருப்பார். இவங்கெல்லாம் ஊரையே நமக்கு காக்கிற கருப்பு சாமி. நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அது கண்டிப்பாக நடக்கும். அந்த சாமியை நீங்கள் பார்த்தாலே தெரியும். பாருங்கள், இப்போ ஒவ்வொரு மாடாக கொண்டுட்டு வந்து அவுக்கு ரெடி ஆயிட்டாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்குள்ளெல்லாம் நின்று எல்லாரும் எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு மாடாக விட விட எல்லாரும் நின்று அதை பார்த்து விசில்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மட்டி மாடுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மந்த மாட்டுக்கு வந்து அதனால மெதுவாக தான் விட்டாங்க. பாருங்கள், அதுவும் முடிஞ்ச அளவுக்கு விளாண்டுச்சு அந்த மாடும். அப்புறம் விட்டுட்டாங்க போகட்டும் அப்படின்னு. அந்த சாமிக்கு அந்த மாட்டுக்கு வந்து கொஞ்சம் முடியலை, அதனால் விட்டுட்டாங்க. அப்புறம் ஒவ்வொரு மாடாக அவுத்து விட ஆரம்பித்தாங்க. எல்லா பசங்களும் சூப்பராக விளாண்டானுங்க. பாருங்கள், சூப்பராக ஜல்லிக்கட்டில் விளாண்டானுங்க. பாருங்கள் இந்த வீடியோவை.
குழந்தைங்களும் இதில் பயப்படாமல் அந்த பசங்களும் போய் நடுவில் நின்று அந்த மாட்டை அடக்கிக்கிட்டு இருந்தானுங்க. எல்லாவோட பேரண்ட்ஸும் கத்திட்டு இருந்தாங்க, குழந்தைங்கள்லாம் அங்கிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு. ஆனால் நாங்களும் ஒரு கண்டுக்குட்டியாவது பிடிப்போம்னு சொல்லிட்டு சின்ன பசங்களும் அந்த கண்டுக்குட்டியை பிடிச்சிக்கிட்டு திரிஞ்சானுங்க. அப்புறம் நிறைய மாடு படுத்துக்கிருச்சு. பயந்து பயத்தில் நம்ம மேலே ஏறிடுவாங்கன்னு பயத்தில் அது கீழே படுத்துக்கிருச்சு. அப்புறம் அதை தூக்கி தான் அப்புறம் மஞ்சுரட்டு அனுப்புனாங்க ஒவ்வொரு மாடாக. எங்கள் ஊர்லலாம் விளையாட்டு போட்டி மட்டும்தான் வைப்பாங்க. இந்த மாதிரி மஞ்சு விரட்டெல்லாம் நடக்காது. இங்கே தான் இந்த மாங்குளத்தில் தான் ரொம்ப ஃபேமஸாக இது நல்லா நிறைய மாடெல்லாம் வச்சு இந்த மாதிரி மஞ்சுரட்டு நடத்துவாங்க. எங்கள் ஊர்லலாம் சும்மா சின்ன பசங்க மாடுகளை பிடிச்சிட்டு திரிவானுங்க. இந்த லெவலுக்கெலாம் மைக்லலாம் சொல்லி மாடெல்லாம் இது பண்ண மாட்டாங்க. நான் கல்யாணம் பண்ண ஊரில் தான் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்கும். இது வருஷ வருஷமாக நிறைய ஆண்டுகளாக இது நடந்துகிட்ருக்கான் இந்த ஃபங்க்ஷன் வந்து. பாருங்கள், அன்னைக்கு தான் மாடுக்கெலாம் ரொம்ப வீரம் அதிகமாயிரும். மாட்டு பொங்கல் அன்னைக்கு நீங்கள் நிறையா மாடை கவனித்து பார்த்துருப்பீங்க. பாருங்க, இந்த மாடெல்லாம் அந்த மாட்டோட உரிமையாளரையே முட்டுற லெவலுக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு மாடுகளுக்கெல்லாம் வீரம் அதிகமாயிருது. ஏன்னா அது மாட்டுப்பொங்கல் வந்து அவங்களுக்கு அந்த மாடுகளுக்கெல்லாம் ஸ்பெஷல் டேனால அதுக்கு ரொம்ப வீரம் மாதிரி வந்துடுது. சூப்பராக எல்லா பசங்களுமே சூப்பராக விளாண்டாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக விளாண்டாங்க.
அடுத்தடுத்து நிறைய மாடு விட்டாங்க. கம்மியான மாடு தான் கட்டி போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தா எல்லாருமே வீட்டில் உள்ள மாடெல்லாம் கூட்டிகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டிகிட்டு வந்து ஒவ்வொரு மாடாக விட்டாங்க. சூப்பராக எல்லாருமே விளாண்டாங்க. பசங்களும் சூப்பராக விளாண்டாங்க மாடை பிடிச்சி. பாருங்க, இந்த மாடு தான் ரொம்ப ஆக்ஷன் போட்டு படுத்துருச்சு. நானும் என்னடான்னு பயந்துட்டேன், எல்லாரும் ஏன் இப்படி படுத்துருச்சுன்னு. அப்புறம் தான் பக்கத்தில் இருக்கவங்களாம் சொன்னாங்க, பயப்பட வேணாம், அந்த மாடு வந்து தூங்குது அப்படின்னு சொன்னாங்க. பயத்தில் படுத்துக்கிட்டு எந்திரிக்கவே மாட்டேன்ருச்சு. அப்புறம் எல்லாரும் பிடிச்சி தூக்குன பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிருச்சு. அப்போ ரொம்ப நேரம் நடித்து படுத்து கிடந்துச்சு இந்த மாடு தான். இந்த மாடை தான் எல்லாரும் கவனிச்சிட்டு இருந்தாங்க. பாருங்க, நல்லா படுத்துட்டு இருந்துச்சு. அப்புறம் தூக்குனதும் வேகமாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பயம், எல்லாரும் போட்டு அமுக்கிடுவாங்கன்னு பயந்துருச்சு. பாருங்க எவ்வளோ வேகமாக ஓடிருச்சுன்னு. லேடிஸ்குள்ளெல்லாம் வர தெரிஞ்சிச்சு. அப்புறம் எல்லாரும் விரட்டி கொண்டுட்டு போயிட்டாங்க மாடை. உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி மஞ்சு விரட்டெல்லாம் நடக்குமான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இங்கே வந்து தான் என் கல்யாணம் பண்ண கொடுத்த வீட்டில் தான் நான் இந்த மாதிரிலாம் மஞ்சு விரட்டெல்லாம் நடந்து பார்த்துருக்கேன்.
பாருங்கள், எல்லாரும் அந்த மாடை பற்றி தான் பேசிகிட்டே இருந்தாங்க. அந்த மாடு பிடிக்கிற பையனும் நிறைய மாடு பிடிச்சான். அந்த பையன்தான், அந்த பிளாக் சட்டை போட்டிருக்க பையன்தான் நிறைய மாடு பிடிச்சான். அவன் கால்லேயே அடிபட்டு மருந்துலாம் போய் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த பையனுக்கு காலில் அடிபட்டுருச்சு அந்த மாடை பிடிச்சி. அந்த பையன்தான் நிறைய மாடு வந்து அந்த பையன்தான் அடக்குன மாதிரி மேலே அந்த தவிட்டு ஓடிட்டு இருந்தான். இந்த வரான் பாருங்க, இந்த பையன்தான் நிறைய மாடு பிடிச்சான். கால்லெல்லாம் ரொம்ப அடிபட்டுருச்சு. அப்புறம் மருந்தெல்லாம் போட்டு அவங்க கூட வந்த பசங்கள்லாம் வந்து மருந்தெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க அந்த அண்ணாவை. இந்த வருஷமும் சிறப்பாக நடந்துச்சுங்க மஞ்சு விரட்டு. எந்த சண்டையும் இல்லாமல், எந்த இதுவும் இல்லாமல் சூப்பராக இந்த தடவை மகிழ்ச்சியாக நடந்துச்சு. அவ்வளோதான், எல்லா மாடும் அவுத்து விட்டாங்க. அவ்வளோதான், மாடெல்லாம் பிடிச்சி கிளம்பிட்டாங்க. எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க எல்லாரும். முடிஞ்சு மாட்டு பொங்கல் முடிஞ்சு ரொம்ப சிறப்பாகவே நடந்துச்சு மாங்குளத்தில். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி சிறப்பாக நடந்துச்சான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.